الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. عبس وتولى أن جاءه الأعمى. وقال النبي صلى الله عليه وسلم إنما ترزقون بضعفائكم أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கே உரித்தாகும். சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. மிஸ்பாஹுல் ஹுதா அரபு கல்லூரியின் சார்பாக நடத்தப்படுகிற மீலாது பெருவிழா வருடந்தோறும் மாநாடு போல மிக அற்புதமான முறையில் இங்கே நடத்தப்படுகிறது. இதனுடைய தகுதிமிக்க தலைவர், எங்களுக்கெல்லாம் ரோல் மாடலாய் திகழ்ந்து கொண்டிருக்கிற நாசிர் ஹஸ்ரத் அவர்கள், முகமது இஸ்மாயில் ஃபாசில் பாக்கவி ஹஸ்ரத் அவர்களுக்கும், கல்லூரியினுடைய பேராசிரியர்கள், நிர்வாகத்தின் அங்கத்தினர்கள், எம்மோடு வருகை தந்திருக்கிற இலாகியா அரபு கல்லூரியினுடைய தகுதிமிக்க பேராசிரியர் அப்துல் லத்தீப் பாக்கவி ஹசரத் அவர்கள் மிக அற்புதமான முறையில் கீதமிசைத்து சென்றிருக்கிற பாதத்திற்குரிய யாக்கூப் அலி ஹசரத் அவர்கள், வருகை தந்திருக்கிற உலமா பெருமக்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், அதிலும் குறிப்பாக பல்வேறு ஊர்களில் இருந்து வருகை தந்தாலும் நீடூர் மாப்பிள்ளையாய் அம்பகரத்தூரில் இருந்து வருகை தந்திருக்கிற லியாகத் ஹாஜி அவர்களுக்கும், தாய்மார்கள், இளைஞர்கள், உங்கள் அத்தனை பேர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்து சொன்னவனாக என் வார்த்தைகளை துவக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
காலத்திற்கு ஏற்ற தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, ஒடுக்கப்பட்டோருடன் ஒப்பற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு உலகம் மாற்றுத்திறனாளிகளை பார்த்து போன ஜென்மத்து பாவம் என்கிறது. ஆனால் நம்முடைய மார்க்கம் எவ்வளவு அழகாக பேசுகிறது. உடலில் ஊனமில்லை, உள்ளத்தால் அவர்களை ஊனப்படுத்தாதீர்கள் என்று பேசுகிறது. கண் தெரியவில்லையா? கரீமத்தை போக்கினால் அவர் சொர்க்கவாசி என்று பேசுகிறார்கள் கோமான் நபிகள் கோமான். ஜென்ம பாவத்திற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை, அவர்கள் ஒரு காலத்திலும் ஒடுக்கப்பட்டவர்களாக மாறிவிடக் கூடாது என்று சொல்லுகிற மார்க்கத்தை இப்பொழுது யோசிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பல்வேறு வழிகளில் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கப்படுகிறார்கள். அதுவும் இந்த ரபியுல் அவ்வலில் தான் இதை ஆரம்பிக்க வேண்டுமா? இது ரப்பின் நாடகம். நபியை பேச வேண்டும், பார்க்க வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்பட்ட அற்புதமான வேலைதான் இந்த வேலை என்றால் மிக இல்லை. நான் உங்களோடு இன்றைக்கு சமூகத்தில் ஒடுக்கப்பட்டவர்களாய் கருதப்படக்கூடிய ஒரு பத்து சாராரை பெருமானார் எப்படி பார்த்தார்கள் என்பதை குறித்து உங்களோடு நான் பேசப் போகிறேன். முதலில் பெண்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலத்தில் பெண்கள் பிறப்பே பாவம் என்று கருதிய காலம். பெண்களை உயிரோடு புதைத்த காலத்தில் பெருமானார் பெண்களுக்கு அளித்த அந்தஸ்து எவ்வளவு என்பதை இந்த சமூகம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்று வரை ஆண் ஆதிக்கம் மிகைத்திருக்கிறது என்றால் மிகையே இல்லை. நிறைய இடங்கள்ல ஆண் ஆதிக்கம் இருக்கத்தான் செய்கிறது. ஒடுக்கப்பட்டவர்களாய் பெண்களை பார்க்கிற சூழல் மதத்தின் பெயரால் நடைபெறுகிறது. இஸ்லாத்தில் அது இல்லை என்பதை இந்த சமூகம் உணர வேண்டும். அன்பிற்குரியவர்களே, எப்படி இருந்தார்கள்? கைஸ் பின் சாத், பனூ தை கூட்டத்தினுடைய தலைவர், பெருமானாரை கரம் பிடித்து ஈமான் கொள்ளுவார். தேடி தேடி அழுகிறார். பெருமானாருக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது, நண்பர்கள் அழுதால் தானும் அழுவார்கள், நண்பர்கள் சிரித்தால் தானும் சிரிப்பார்கள், பிறகுதான் காரணம் கேட்பார்கள். இன்னைக்கு அப்படிலாம் இல்லை, நண்பர் அழுதா ஒரு முன்னாடி உட்கார்ந்து சிரிப்பார், நல்லா அழுது சாப்பிட்டார் இல்லையா? ஆனால் பெருமானாருக்கு அந்த பழக்கம் அல்ல. கைப்பின் சார்கள் எல்லாம் அழுகிறார்கள் அழுகிறார்கள். பெருமானாரும் அழுது விட்டு அழுவதற்கு காரணம் என்னன்னு கேட்டார். கைப்பின் சார்கள் எல்லாம் சொன்னார்கள், நாயகமே, என்னை போன்று கை நெஞ்சக்காரன் என் சமூகத்திலேயே இல்லை, என் இனத்திலேயே இல்லை. எனக்கு ஒரு அழகான பெண் பிள்ளை பிறந்தது. அரபுகள் இயற்கை அழகானவர்கள். அந்த அழகிலேயும் பெண் பிள்ளையின் அழகு பேரழகு. என் பிள்ளையை எடுத்துக்கொண்டு இரவிலே செல்லுவேன். வானை அலங்கரிக்கிற நட்சத்திரம் அழகா, என் பிள்ளை அழகான்னு பார்ப்பேன். நட்சத்திரம் என் பிள்ளைக்கு முன்னால் தோற்று போகும் நாயகம். பௌர்ணமி நிலவு அழகா, என் பிள்ளை அழகா என்று பார்ப்பேன். என் பிள்ளையின் அழகுக்கு முன்னால் பௌர்ணமி நிலவு தோற்று போகும் நாயகம். பேரழகு. ஒரு வயது முடிகிறது, எல்லா பிள்ளைகளும் பேச ஆரம்பிக்கிற போது என் அம்மி என்று ஆரம்பிப்பார்கள், அம்மான்னு ஆரம்பிப்பாங்க. ஆனா என் பிள்ளையோ யாபத்தி வாப்பான்னு ஆரம்பிச்சிச்சு. இரண்டு வயதை தாண்டுகிற போது எனக்கு தேவையான வேலைகளை எல்லாம் என் பிள்ளை செய்யும் நாயகம். உணவு கொடுக்கும், தண்ணீர் கொடுக்கும், தட்டு கொடுக்கும், எல்லாம் கொடுக்கும். என் செல்ல பிள்ளை மூன்று வயதை தாண்டுகிற போது பெண் பிள்ளை என் இனத்திற்கு அவமானம், என் வீட்டுக்கு அவமானம் என்று என் பிள்ளையை என் மனைவியிடத்தில் கூட சொல்லாமல் பாலைவனத்திற்கு அழைத்து சென்றேன். நாயகமே, இரண்டு பேரும் சேர்ந்து குழி வெட்டினோம், இரண்டு பேரும் சேர்ந்து குழியை வெட்டினோம் நாயகமே. என் மீது இருக்கிற தூசியை, தன் மீது இருக்கிற தூசியை கூட பார்க்காத பிள்ளை என் மீது இருக்கிற தூசியை தட்டியது ரசூலே. உள்ளே இறங்கு என்றேன். என் குழந்தை விளையாடத்தான் என்று நினைத்து உள்ளே இறங்கியது. நான் மண்வெட்டியை எடுத்து என் பிள்ளையின் தலையில் ஓங்கி அடித்தேன் ரசூலே. என் பிள்ளை பெண் பிள்ளையின் தலையில் ஓங்கி அடித்தேன். அந்த பிள்ளை வழிதாண்டாமல் அந்த நேரத்தில் ஆபத்தி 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 என்று அலறிக்கொண்டே இறந்து போனது ரசூலே. அல்லாஹ் என்னை மன்னிப்பான். என் பிள்ளையையே கொன்ற பாவி நான், அல்லாஹ் என்னை மன்னிப்பான். உமன் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும், இதுவே என் லட்சியம் என்று களமிறங்கினார்கள். சாசா ரலியல்லாஹு அழைத்தார்கள். சாசா, அல்லாஹ் உங்களுக்கு பொருளாதாரம் தந்திருக்கிறார். யாராவது குழந்தைகளை புதைக்க நினைத்தால் பணம் கொடுத்து வாங்கி வாருங்கள், நாம் வளர்க்கலாம். பெருமானாரின் காலத்தில் சாசா ரலியல்லாஹு ஒவ்வொரு தெருவாய் சென்று குழந்தையை வாங்கினார்கள். தொண்ணூத்தி நாலு பிள்ளைகளை வாங்கியதாக வரலாறு பேசுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒடுக்கப்பட்ட பெண்களை பாதுகாப்பதற்காக களமிறங்கினார்கள். நிலைமை எப்படி மாறியது தெரியுமா? உஹது போர்க்களத்திலே ஹம்சா ரலியல்லாஹு தஆலா வஃபாத்தாகிறார்கள், ஷஹீதாகிறார்கள். புதைக்க போட்டி போட்ட அந்த சஹாபாக்கள் வளர்க்க போட்டி போடுகிறார்கள். இதான் வரலாறு. புதைக்க போட்டி போட்டவர்கள் ஹம்சா ரலியல்லாஹுவின் பிள்ளையை நான் வளர்க்கிறேன், நான் வளர்க்கிறேன், நான் வளர்க்கிறேன் என்கிறார்கள். வளர்க்க போட்டி ஏற்கனவே தாயும் இல்லை தகப்பனும் இல்லாத அந்த பிள்ளை அலி ரலியல்லாஹு நான் தான் வளர்ப்பேங்கிறாங்க, ஸைத் ரலியல்லாஹு நான் தான் வளர்ப்பேன் என்கிறார்கள், ஜாஃபர் ரலியல்லாஹு நான் தான் வளர்ப்பேன் என்கிறார்கள். பெருமானார் காரணம் கேட்டாங்க. அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, ஹம்சா ரலியல்லாஹு என் சிறிய தந்தை, என் சிறிய தந்தையின் குழந்தை என் சகோதரி, சகோதரியை நான் தான் வளர்க்கணும். ஸைத் ரலியல்லாஹு சொல்றாங்க, நானும் ஹம்சாவும் ஒரு தாயிடத்திலே பால் குடித்தோம், பால் குடி சகோதரர், சகோதரருடைய பிள்ளை இளம் பிள்ளை நான் தான் வளர்க்கணும். ஜாஃபர் ரலியல்லாஹு சொன்னாங்கன்னா, அந்த பிள்ளையினுடைய சித்தியை நான் மணமுடித்திருக்கிறேன் என்றால் தாயின் அந்தத்தில் சிறிய தாய் தானே இருக்கிறார் காலா, அந்த பிள்ளையை என் மனைவிதானே வளர்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாஃபர் ரலியல்லாஹு வளர்க்கட்டும் என்கிறார்கள். ஒடுக்கப்பட்டிருந்த இந்த பெண் இனத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு தூரம் உயர்த்தினார்கள் தெரியுமா? ஜைனப் ரலியல்லாஹு வந்து பேசுறாங்க, ரசூலுல்லாஹ் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கதவை தட்டுறாங்க, பிலால் ரலியல்லாஹு கதவை திறக்கிறாங்க, மசாலா கேட்டு அனுப்புறாங்க. ஜைனப், நான் யாரும் சொல்லக்கூடாது, ரசூலுல்லாஹ் போய் பேசுங்க. கேள்வி கேட்கிறாங்க, என்ன தெரியுமா? ஆம்பளைய ஜமாத்தோடு தொழுகிறாங்க, ஜனாசா தொழுகை தொழுகிறாங்க, ஜிஹாதுக்கு செல்கிறார்கள். ஜீவிலேயே பேசுது அந்த அம்மா, ஜமாத்துங்குது, ஜிஹாதுங்குது, ஜனாசாங்குது. ஆண்கள் எல்லாம் நிறைய நன்மையை சம்பாதிப்பார்கள், நாங்க என்ன இழிச்சவாயா? பெண்கள் வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கணுமா? எங்களுக்கு இந்த நன்மை கிடையாதா? விழாக்களில் போய் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாயகமே இப்படி ஒரு அம்மா சொல்லுது, ஐயோ தயாரி ஹாதிஹி, அது எந்த சைனப் என்று கேட்டார்கள் பெருமானார். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவி ஸைனப் என்று சொல்ல பெருமானார் ஆனந்தம் அடைகிறார்கள், ஆனந்தம் அடைகிறார்கள். ஒரு பெண் எவ்வளவு அற்புதமாக கேள்வி கேட்கிறார் பார்த்தீர்களா? நேரா ரசூலுல்லாஹ் வந்தாங்க. அம்மா ஸைனப், கணவனை நன்மையின் பக்கம் தூண்டினாள், ஜமாத்தோடு தொலை சொன்னாள், ஜனாசா தொழுகைக்கு தூண்டினாள், அவர்களின் நன்மை முழுக்க உங்களுக்கு உண்டம்மா. ஆக அடிமைத்தனமாக இருந்த அந்த சமூகத்தில், ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பெருமானார் பெண் இனத்தினுடைய கௌரவத்தையே கண்ணியத்தையே உயர்த்தி தந்தார்கள். அல்லாஹ் அக்பர். அன்பிற்குரியவர்களே, இரண்டாம் கட்டமாய் யத்தீம்களோடு பெருமானார் எப்படி நடந்து கொண்டார்கள்? இன்றைக்கும் ஒடுக்கப்பட்ட சமூகமாய் அனாதைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் பார்த்தா கோயம்புத்தூர்ல மனம் வலிக்க ஜுமா தொழுகை முடிந்தவுடன் சின்ன சின்ன பசங்க, எட்டு வயசு ஒன்பது வயசு பையன், ஒரு எத்தீம்கானா பேரை சொல்லி இவ்வளவு பெரிய உண்டியில் என்னால தூக்கவே முடியல, உண்டியல் போடுங்க, எனக்கு உண்டியல் போடுங்க. மனம் வலிக்கிறது அன்புக்குரியவர்களே. அந்த
பையன் அஞ்சாவது நாலாவது படிக்கிற பையன், அவனே போய் ஒரு எத்தீமான பையன், அவனே உண்டியல் கேட்கிற அவலம் நம் சமூகத்தில் இருக்கிறது. ஒடுக்கப்பட்டவர்களா இன்றைக்கு யத்தீம்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், அலம் யஜ்திக யத்தீமன் ஃபாவா, நீங்கள் யத்தீமாக இருந்தீர்கள், உங்களை வளர்க்கிற பொறுப்பை நான் எடுத்துக்கொண்டேன் என்று அல்லாஹ் பேசுவான். இந்த யத்தீம்களின் மீது பெருமானார் எவ்வளவு அன்பு காட்டினார்கள். அனவ காஃபிலுல் யத்தீமி கஹாத்தை, நானும் அனாதைகளை நேசிப்பவர்களும் இப்படி என்றார்கள். உங்கள் பாவங்கள் அழிக்கப்பட வேண்டுமா? யத்தீமினுடைய தலையை தடவுங்கள். தமிழ்ல தலையை தடவுறதுங்கிறதுக்கு வேற அர்த்தமும் இருக்கு. அந்த அர்த்தத்தை ஆளை மொட்டையை முடிச்சிடுறதுன்னு அர்த்தம், யத்தீமை முடிச்சிருங்கிற அர்த்தம் அல்ல. அவர்களின் தலையில் இருக்கிற ரோமம் அளவுக்கு பாவங்கள் மன்னிக்கப்படும். அப்ப அனாதைகளின் மீது யத்தீம்களின் மீது இரக்கப்பட வேண்டும், அவர்களை உருவாக்க வேண்டும். வரலாற்றில் ஒரு அழகான செய்தி. ஒரு யத்தீமான பையன், தாய் தகப்பன் இல்லாத பையன், ஒரு பேரிச்ச மரத்துக்கு கீழே நின்றுகிட்டு இருக்கிறான். ஒரு பழம், அதை எடுத்து வாய்க்குள்ளே போட்டார். புதுசா இஸ்லாத்துக்கு வந்த சகாபி, அந்த பையன் வாய்க்குள்ள பேரிச்சம்பழம் இருக்கிறத பார்த்த உடனே நம்ம மரத்து பழத்தை இவன் வாயில போட்டிருக்கிறதா, நேரா போனார். வாயை பொளந்து பழத்தை எடுக்கிறேன்னு வாயை கிழிச்சு விட்டார். வாயை கிழிக்க பெருமானாரிடத்துல சின்ன பையன் போறான். ரசூலே, இந்த மாதிரி தெரியாம பழத்தை எடுத்து போட்டேன், ஆனா வாயை கிழிச்சிட்டாரு. அந்த எத்தீமோடு பெருமானார் நடந்த விதம் என்ன தெரியுமா? அந்த பணக்கார சகாபி புதிதாக இஸ்லாத்திற்கு வந்த சகாபியை பார்த்து, வாயை கிழித்ததால் அந்த மரத்தை கொடுத்து விடுங்கள், ஒரு மரம் தந்தால் சொர்க்கத்தில் உங்களுக்கு மரம் தருகிறேன். அவர் முடியாதவர், போன ஜென்மத்து பாவத்தால் தாய் தகப்பனை பிடுங்கிக் கொண்டான் அல்லாஹ் என்று சொல்லவில்லை. கோமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தகப்பன் இல்லாதவர், தாய் இல்லாதவர், நாம் தான் பராமரிக்க வேண்டும். ஒரு மரத்தை கொடுங்க, சொர்க்கத்துல மரம் தர்றேன். அவர் அப்பதான் இஸ்லாத்துக்கு வந்த சகாபி, முடியாதுன்ட்டார். பக்கத்தில் இருந்த அபு தஹதார் அலி அல்லா பார்க்கிறார்கள், பெருமானாரின் முகம் வாடி போயிருக்கிறது. அபு தஹதார் அலி அல்லா, நாயகமே, அந்த மரத்தை நான் வாங்கி தரட்டுமா? பெருமானார் வாங்கி கொடுங்களே, அந்த எத்தீமை சந்தோஷப்படுத்துங்களே. போய் பக்கத்துல உட்கார்ந்தாரு. என் தோட்டத்திலே பத்து மரம் தருகிறேன், அந்த ஒரு மரத்தை அந்த எத்தீமுக்கு தருகிறீரா? முடியாது. நூறு மரம் தருகிறேன், ஒரு மரத்தை தருகிறீரா?
முடியாது. என் தோட்டத்தில் ஆயிரம் மரங்கள் இருக்கிறது, தோட்டத்தையே கொடுக்கிறேன், அந்த எத்தீமுக்கு ஒரு மரத்தை தருகிறீரா? அந்த சகாபி பார்த்தாரு, சரி தர்றேன்ட்டார். ஆயிரம் மரத்தை கொடுத்து ஒரு முகம், ஒரே ஒரு மரம் பெருமானாரின் முகத்தை சந்தோஷப்படுத்துகிறார். பெருமானாருக்கு பயங்கர சிரிப்பு, அந்த எத்தீமுக்கும் ஆனந்தம், ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. அபு தஹதார் அலி அல்லா, நான் ரசூலை சந்தோஷப்படுத்தி விட்டேன், அந்த எத்தீமையும் சந்தோஷப்படுத்தி விட்டேன் என்ற ஆனந்த களிப்பிலே புறப்படுகிறார்கள். பெருமானார் அபு தஹதா என்று அழைத்தார்கள். என்ன நாயகமே, சொர்க்கத்திலே உங்களுக்கு மரம் தருகிறேன் என்று சொன்னேனே, அந்த மரம் எப்படி இருக்கும் என்று நீங்கள் கேட்கவே இல்லையே. ரசூலே, அந்த மரம் எப்படி இருக்கும்? பெருமானார் சொன்னார்கள், அந்த மரத்தின் நிழலில் வேகமாக செல்லுகிற குதிரையில் செல்லுவீர்கள், ஐநூறு ஆண்டுகள் நீங்கள் சென்றிருப்பீர்கள், அந்த மரத்தின் நிழல் முடிந்திருக்காது. அபுத்தஹதா, ஒரு யத்தீமை பராமரித்தால், சந்தோஷப்படுத்தினால் எவ்வளவு சிறப்பு. நானும் யத்தீமை பராமரிப்பவரும் இப்படி இருப்போம். ஒரு காலத்திலும் அனாதைகள் கைவிடப்படக்கூடாது என்பதற்காகத்தானே தாகா ரசூலுல்லாஹ் அழகான வழிகளை சொன்னார்கள். இன்றைக்கு அது பேணப்படுகிறதா எண்ணி பார்க்க வேண்டும். மூன்றாவதாக மரீல் நோயாளிகள் இன்றைக்கு சமூகத்தால் ஒடுக்கப்படக்கூடியவர்களாய் மாறியிருக்கிறார்கள். முன் நேற்றைய முன்தினம் ஒரு மகன், ஏறத்தாழ அவருக்கு முப்பத்தஞ்சு வயசு இருக்கும், வாலிபர், கேட்கிறார், பத்து வருஷமா என் தகப்பனார் இரத்த வாந்தி எடுத்துக்கொண்டே இருக்கிறார், வீடே நாற்றம் அடிக்கிறது, ஹசரத் அனுமதி இருக்கிறதா கருணை கொலை செய்வதற்கு? யார? தகப்பனாரை கருணை கொலை செய்வதற்கு அனுமதி இருக்கிறதா? அவருடைய ஸ்மெல் தாங்க முடியவில்லை. அல்லாஹு அக்பர். அப்படி தலகலதான் கொஞ்சம் திருப்பி பாருங்களேன். இதே நேரத்திலே பிள்ளைக்கு இரத்த வாந்தி இருந்து அந்த தகப்பன் உயிரோடு இருந்திருந்தால் இந்த வார்த்தை வந்து விடுமா? என் உயிரை கொடுத்தாவது என் பிள்ளையை காப்பேன். தாயும் தகப்பனும் இதைத்தானே செய்கிறார்கள். ஒரு தாய் வயிற்றிலே பிள்ளையை சுமக்கிறாள் என்றால் தகப்பன் அந்த தாயையும் பிள்ளையையும் சேர்த்து தலையில் சுமக்கிறான். ஒவ்வொரு குடும்பத்திலையும் பாடுபடுகிறான் தகப்பன், தலையில் சுமக்கிறான். குடும்பத்தையே தலையில் சுமக்கிற அந்த தகப்பனுக்கு ஒரு நோய் என்று சொன்னவுடன் கருணை கொலை செய்வதற்காக மகன் அனுமதி கேட்கிறான் என்றால் எவ்வளவு கொடுமை. ஒடுக்கப்பட்டவர்களாய் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நோயை கொடுத்தவன் பாவங்களை மன்னிப்பதற்காக, அந்தஸ்தை உயர்த்துவதற்காக நோயை கொடுத்ததாக குர்ஆனும் ஹதீஸும் பேசுகிறது. ஒருத்தருடைய அந்தஸ்தை உயர்த்தணும், அல்லாஹ் கொஞ்சம் சோதிச்சு பார்ப்பான் இல்லையா?
இன்றைக்கு நோயாளிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள். பெற்ற தகப்பனையும் தாயையும் நோய்வாய்ப்பட்டு விட்டால் பார்க்கிற பிள்ளைகள் இல்லை. நோய்வாய்ப்படுறது என்னங்க, நல்லா இருக்கிற காலத்திலேயே அறுபது வயசுக்கு மேல இருக்கிற தாய் தகப்பன் என்ன எதிர்பார்க்கிறாங்க தெரியுமா? என் புள்ள என் பக்கத்துல உட்காந்து பத்து நிமிஷம் பேசணும், அவ்வளவுதான். பக்கத்திலே உட்கார்ந்து பத்து நிமிடம் பேசுகிற பிள்ளைகள் இன்றைக்கு சமூகத்தில் இல்லை. தாய் தகப்பனை மதித்து பேசுகிற பிள்ளைகள் இன்றைக்கு குறைந்து வருகிறார்கள். ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் நோயாளிகளோடு ரசூல் எப்படி நடந்து கொண்டார்கள்? கொஞ்சம் ஹதீசுகளுக்குள்ளே சென்று பாருங்கள். சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள். வாலிப பருவம், பொழைக்க மாட்டோம்னு அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு பொம்பளை புள்ள, சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹுக்கு ஒரு பொம்பளை புள்ள. ரசூல்லா வர்றாங்க, நாயகமே நான் பொழைக்க மாட்டேன் போல தெரியுது ரசூலே, கடுமையாக நோய் இருக்கிறது நாயகமே, நான் இறந்து விடுவேன் போல் தெரிகிறது, எனக்கு நிறைய சொத்துக்கள் இருக்கிறது, அதையெல்லாம் நான் பைத்துல் மால்ல சேர்த்துறேன். இன்னைக்கு மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ், ஆள் மாறுறதுக்குள்ள நிலைமை மாறுறதுக்குள்ள டக்குன்னு எழுதி வாங்கிடணும்னு போய் இல்லையா அப்படியே ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிடுவோம். ஆனா பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டாம், உங்கள் பிள்ளைகள் தேவை உள்ளவர்களாக மாறிவிடுவார்கள், ஃபுல்லாவெல்லாம் கொடுக்க வேணாம், அரைவாசி தருகிறேன் நாயகமே, வேண்டாம், மூன்றில் ஒரு பகுதியாவது தருகிறேன் நாயகமே. அவர் மனம், நோயாளியினுடைய மனம் புண்படக்கூடாது என்று சரி என்று பெருமானார் ஏற்றுவிட்டு சொன்னார்கள். லாபாஸ் தகூர் துஆ செய்தார்கள். அதோடு சேர்த்து அல்லாஹ் உங்களுக்கு ஆரோக்கியமும் தருவான், குழந்தைகளையும் தருவான். பெருமானார் துஆ செஞ்சுட்டு போனாங்க. அல்லாஹு அக்பர், நான் இறந்து விடுவேன் என்று நினைத்தவர் அதற்கு பிறகு நீண்ட காலம் வாழ்ந்தார், ஒன்பது பிள்ளைகளோடு வாழ்ந்தார். நோயாளிகளை பார்க்கிற போதே அவருக்கு ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும், நல்ல முறையில் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு சந்திக்க வேண்டும், நோயாளியை பார்க்க வேண்டும் என்ற பார்வையை பெருமானார் கற்றுக் கொடுக்கிறார்கள். நம்ம உள்ள நுழையும் போதே இங்கேயே பேசிக்கிட்டே போவோம், இனிலாம் ஒரு பொழைக்கிறது சிரமம். என்ன சில பேர் இனி அவர் இருந்து என்ன பிரயோஜனம், எல்லாத்துக்கும் பாரம். ஒவ்வொருத்தரும் எல்லாமே அல்லாவா மாறியே பேசிட்டு போவான். இனி அவர் இருந்து என்ன கிழிட்ட போறாரு, கொஞ்சம் என்ன கீழிறங்கி. நஊது பில்லாஹ். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நோயாளிகளோடு அழகாக நடக்க சொல்லுகிறான். பெருமானார் சாதிர் அலி அல்லாஹ் நோய்வாய்ப்பட்டிருக்கிற போது பள்ளிக்கு வெளியே கூடாரம் அடித்து அவர்கள் கண்காணிக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும், நோய் விசாரிக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்ட விதங்களையும் ஹதீஸ் ஷரீஃபுகள் சொல்லி காட்டுகிறது.
இல்லையா? இன்னைக்கு தஞ்சை சைடு இன்னும் ரொம்ப மோசம். இப்போ சேலத்து பக்கத்துலாம் நோயாளியை போய் விசாரிக்கிறதா டக்குன்னு போன உடனே வந்துடுவாங்க. ஆனால் இங்கெல்லாம் அப்படி இல்லை. ஆஸ்பத்திரியில் நோயாளிக்கு ஒரு ரூமு, பார்க்க வர்ற ஆளுக்கு ஒரு ரூம், எப்பயுமே ரெண்டு ரூம் தான். ஆனால் மார்க்கம் இதை சொல்லவில்லை. போன உடனே லாபாஸ் தகூர், அல்லாஹ் உங்களுக்கு ஆரோக்கியம் தருவான், சுருஅத்துல் கியாம இந்தல் மரீல், பார்த்த உடனே உடனே திரும்பி வந்துடணும். ஆனால் இங்கே அப்படிலாம் இல்லை. நேராக போன உடனே அப்போ தான் அட்டாக்கில் இருந்து படுத்துட்டு அப்போ தான் வந்திருப்பார் காமன் வார்டுக்கு. டாக்டரோட பெரிய கண்டிஷன் போடுவான், இனிமேல் நீங்கள் கொலஸ்ட்ரால் பொருள் எதுவுமே சாப்பிடக்கூடாது, தேங்காவை பார்க்க கூட கூடாது, சொரக்காய தொடவே கூடாது. இதெல்லாம் பரவாயில்ல. கடைசியில் எங்கள் மாமா அப்படி தான் சாப்பிட்டாரு போயிட்டாரு. டாக்டர் நோயாளிட்ட எங்கள் மச்சான் இப்படி தான் சாப்பிட்டாரு போயிட்டாரு. நவுது பில்லா. இதான் நோய் விசாரிக்கிற முறை. நோய் நன்றானதற்கு பிறகும் நோய் விசாரிக்க கூடாது. ஆரோக்கியமானதற்கு பிறகு எல்லாம் நல்லாயிருவாரு. உங்களுக்கு எப்படி அட்டாக் வந்துச்சுன்னு கேட்டால் திருப்பி வந்துடும். அதனால ஆரோக்கியமானதற்கு பிறகு மீண்டும் நோய் விசாரிக்க கூடாது. மதிய நேரம் உறங்கிக் கொண்டிருக்கிற போது நோய் விசாரிக்க கூடாது. அதற்கும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அத்தனைக்கும் ஒழுக்கம். தமிழனின் பண்பாடும் ஒழுக்கத்தை வலியுறுத்தும். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே என்ன மாதிரி பேசுறான் தெரியுங்களா? இந்த ஒழுக்க விஷயத்திலே அனைத்திற்கும் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்த தமிழன் அவன் பேசுகிற போது பேசுவான். அவதாரங்களை பத்தாக்கியவன் தமிழன். அவதாரங்களை பத்தாக்கி, கோள்களை ஒன்பதாக்கி, திசைகளை எட்டாக்கி, நாட்களை ஏழாக்கி, சுவைகளை ஆறாக்கி, வினைகளை ஐந்தாக்கி, வேதங்களை நாளாக்கி, கனிகளை மூன்றாக்கி, இனங்களை இரண்டாக்கி, அனைத்தையும் பிரித்து பிரித்து காட்டிய தமிழன் ஒழுக்கத்தை மட்டும் ஒன்றாகத்தான் வைத்திருக்கிறான். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழன் மார்க்கம் என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் சொல்லுகிறான். ஒழுக்கம் என்பது ஒன்றுதான், அத்தனையிலும் ஒழுக்கம் இருக்கிறது. நோயாளிகளிடத்தில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம் என்று ஒன்று இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அது கடைபிடிக்கப்படுகிறதா? பெத்த தகப்பனே வேண்டாம் என்று ஒதுக்கும் அவலம். அல்லாஹு அக்பர். அதுலையும் குறிப்பாக இந்த கொரோனா நேரத்தில் எல்லாம் பெத்த தகப்பன் இறந்து விட்டால் வீட்டுக்குள் அனுமதிக்கவில்லை. பெற்ற தாய் இறந்தால் வீட்டுக்குள் அனுமதிக்கவில்லை. இத உலகமே இன்றைக்கு உத்து நோக்குகிறது. இஸ்லாமிய சமூகம் மட்டும்தான் அவர்களை ஒதுக்காமல் வீட்டுக்குள் வைத்து குளிக்க வைத்து மரணத்தை கொடுப்பவனும் இரணத்தை கொடுப்பவனும் அல்லாஹ் ஒருவன் தான். எத்தனை பேர்த்த குளிப்பாட்டினார் தெரியுமா? கோயம்புத்தூர்ல ஒருத்தர் இருக்கிறார், சோசியல் காஜான். கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஜடலங்களை குளிப்பாட்டினார். எனக்கு கொரோனா வரலங்கிறார்.
ஆறாயிரம் பேர்களை குளிப்பாட்டியவருக்கு கொரோனா இல்லை. அதனால கொரோனாக்காரனோட சேர்ந்து ஒட்டி உறவாடணும்னு சொல்ல வரல. அல்லாஹ் கொடுக்கிறான். அந்த ஒடுக்கப்பட்ட நோயாளிகளோடு எப்படி இணக்கமாக இருக்க வேண்டும் மார்க்கம் சொல்லித் தருகிறார். நாலாவது, இன்றைக்கு சமூகத்தில் ஒடுக்கப்பட்டவர்களாய் பெரியவர்கள் இருக்கிறார்கள். வயசு எண்பதுக்கு மேல போச்சுன்னு சொன்னா பெருமானார் சொல்றாங்க, அவங்கனாலதான் அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக் கொடுக்குறோம். இன்னமா துர்சக்கூன பிதுஅஃபாயிக்கும், அவங்கனால அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக் கொடுக்குறான். நாம நினைச்சுக்கிறோம் நம்மனால அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, நம்ம சம்பாத்தியம், நம்முடைய திறமை, நம்முடைய ஆரோக்கியம் இல்ல. வீட்டில் இருக்கிற பலகீனமானவர்களால் ரப்பு உங்களுக்கு ரிசுக்கு கொடுக்கிறான். பலகீனமானவர்கள் மதிக்கப்பட வேண்டும். கூமு இலா சய்யிதிக்கும், உங்கள் தலைவர் பெரியவர் வருகிறார், எழுந்திருத்து நில்லுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிற்கச் சொன்ன வரலாறுகள். பெரியோர்கள் மதிக்கப்பட வேண்டும் என்பதற்கு அழகான உதாரணங்கள். ஆனா இன்னைக்கு பெரியோர்களை மதிக்கிற சூழல் இருக்கா? அறவே இல்லை. இன்னைக்கு இருக்கிற இளவட்டங்கள்லாம் எழுபது எழுபத்தஞ்சை பார்த்தா மதித்து நிற்கிற காலம் நாம வாழ்ந்த காலம். இன்னைக்கு எங்க மேல உள்ள ஹவுஸுக்கு மேலே ஏறி ஒரு இளைஞன் அப்படி சுற்றி வர்றான். ஹவுஸுக்கு மேலே செருப்பு போட்டு முத்தவள்ளி போனார். டேய் தம்பி, என்னடா ஹவுஸுக்கு மேலே செருப்பு போட்டு சுத்துறியேடா, வானாண்டா. அதை கேட்க நீங்க யாரு? நான் தான்ப்பா இந்த பள்ளி முத்தவள்ளி. முத்தவள்ளியாவது கொத்தமல்லியாவது தேர்தல் வச்சு பார்க்கலாமா? யார்கிட்ட? எழுபது வயது பெரியவரிடத்திலே பதினெட்டு வயது இளைஞன் பேசுகிற பேச்சு.